ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்கள் தான் உங்கள் Durga gandhi, Rithika, Shobika.
Okay friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம vlog-உம் போட்டு. ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக எல்லாருக்கும் ஃபீவர். இன்னுமே எங்கள் மூஞ்செல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஓரளவுக்கு இப்போ தான் எல்லாருமே எந்திரிச்சு ஸ்டெடியாக நின்றுருக்கோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சமைக்கலாம். சாப்பிடவே இல்லை எல்லாருமே. பார்த்திங்கன்னா வெறும் கஞ்சி. காலையில் டெய்லியும் எந்திரிச்சு ஒரு டம்ளர் அரிசியை போட்டு கஞ்சி வச்சா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக கஞ்சி முடியாது, விட முடியாது. நாங்கள் குடிக்கவும் மாட்டோம், சேரலை. சரி போய்க்கோ, திரும்பலூரா, சரி போய் சோஃபாவில் உட்காந்துக்கோ. அப்புறம் அதனால் சரி இன்றைக்கி ஏதாவது நான்வெஜ் எடுத்து வந்து சமைக்கலாம், கொஞ்சம் காரசாரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிகிட்ட கேட்டப்ப எங்கள் பாட்டி நாட்டுக்கோழி வந்து எடுத்துகிட்டு வந்து குழம்பு வைக்க சொன்னாங்க. கொஞ்சம் வச்சா பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும் சளிக்கு அப்படின்னாங்க. சரின்ட்டு இப்போ தான் போயிட்டு நாட்டுக்கோழி அவர் எடுத்துகிட்டு வந்தார். நம்ம இப்போ வந்து அதை தான் சமைக்க போகிறோம். சமைக்கலாமா? ம் எங்கள் ரித்திகாவுக்கு வேறு வீட்டை விட்டு வெளியே போகாமல் ரொம்ப கஷ்டப்படுது ரித்திகா. சரி போய் உட்காந்துக்கப்போ. பிள்ளைங்க ரொம்ப டயர்டாக இருக்காங்க. ஆனால் நம்ம டயர்டாக இருந்தாலும் சமைக்கணும், பிள்ளைங்க இருக்காங்க, கண்டுக்காமல் நம்ம எல்லா வேலையும் செஞ்சு தான் ஆகணும். சரி ஓகே, இப்போ வாங்க நம்ம போய் இப்போ நாட்டுக்கோழி குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றரை கிலோ வந்து நாட்டுக்கோழி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. நான் வந்து சாப்பாடு வச்சுட்டேன். இங்கே வந்து பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், மல்லித்தூள், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, சீரகம், மிளகு, சோம்பு, வெங்காயம். நம்ம வந்து இதெல்லாம் தான் நம்ம நாட்டுக்கோழி குழம்புக்கான ரெசிபி. இப்போ வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஒரே குழம்பாக வைக்க போகிறோம். மேபி டைம் இருந்துச்சு அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன் அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து வதக்கிடுவேன், பார்க்கலாம். சரி வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம சில ஐட்டம்லாம் வந்து அரைக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரகம், சோம்பு, மிளகு, இதை வந்து நம்ம மூணையும் ஒன்றா போட்டுக்கலாம். இஞ்சி வந்து இதிலே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு கட்டி உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து நம்ம இதோட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து நைஸாக அரைக்கணும். செம்ம ஃபீவர், எப்படி இந்த மாதிரி ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னு எங்களுக்கே கண்டுபிடிக்க முடியல. இப்போ இதில் வந்து புதினா, கொத்தமல்லி இதையும் போட்டுட்டு இப்போ நான் இதை போய் என்ன பண்ண போகிறேன்னா அரைக்க போகிறேன். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு இதுதான் நம்மளோட மசாலா பேஸ்ட். அரைச்சிட்டு வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதுதான் வந்து பேஸ்ட்டு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டு கழுவியாச்சு. எண்ணெய் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம பட்டை, ஏலக்காய், லவங்கம் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு வெங்காயம் வெங்காயம் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இது ஒன்றரை கிலோ கறி இந்த குக்கர் பிடிக்குமா?
அது பிடிக்காதுடா.
ஆ, இந்த கறி பிடிக்காதா? இது எவ்வளோ ஒரு இவ்வளோ வந்துருமா கறியே ஃபுல்லா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர் மாற்றியாச்சு. ஏன்னா அது ஒன்றரை கிலோ கறி வேகாது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால இது வந்து நம்ம ஒரே குழம்பா தான் வைக்க போகிறோம். வேணும்னா வதக்கிக்கலாம். வணக்கம்மா. ஆ, அதான் இப்போ நாங்கள் கறி சமைக்கிறோம். இது எல்லாத்தையும் சாப்பிடுவோமாங்கிறது தெரியல. நேற்று ஒன்றும் இல்லை, மதியம் எல்லாருமே கஞ்சியே சாப்பிட்டுட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு கீதா கேண்டீனில் வெஜ் பிரியாணி வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டே பிரியாணி தான் வாங்கினேன். அதில் ஆளுக்கு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு நைட்டு அப்படியே மிச்சமாயிடுச்சு. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் எந்த நம்பிக்கையில் இப்போ கறி இவ்வளோ ஒன்றரை கிலோ கறி தூக்கிட்டு வந்திருக்கோன்னு தெரில. எங்கள் வீட்டுக்கார் வந்து அந்த காய்ச்சல்லாம் இல்லாதப்ப ஒரு கிலோ எடுத்துகிட்டு வருவார். காய்ச்சல் இருக்கிற அன்னைக்கு மூணு கிலோ எடுத்துகிட்டு வந்து வச்சிருவாரு. ஏன்னா அப்பதான் சாப்பிட மாட்டோம், வச்சு வேடிக்கை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு தக்காளி தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த மசாலா, இதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுலேயும் வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம்ல, இதெல்லாம் அந்த பச்சை வாசனை போக வதங்கும்.
இது அப்படியே இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொல கொலன்னு வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்க்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்கான டைம். ஸோ நம்ம போட்ட மசாலாலாம் வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு சிக்கன் சேர்த்துக்கலாம். என்ன இதுவும் நம்பி போச்சுக்குண்டா. நல்லா நம்ம வதக்கணும். ஃபஸ்ட் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வந்து தண்ணி ஊற்றாமல் அப்படியே நம்ம கிளறி விடுறதுலேயே வதங்கும். எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இந்த குக்கரில் வெ வெந்துடும். ஆ சுண்டும் தானே. நீ ஒரு கிலோ தான் எடுத்துகிட்டு வருவேன்னு நான் நினச்சேன். பொசுக்குன்னு நீ ஒன்றரை கிலோ எடுத்துட்டு வருவ, அந்த மாதிரி உலக அதிசயம்லாம் திடீர்னு நடக்கும் அப்படின்னு யாருக்கு தெரியும்? இப்போ நம்ம வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நம்ம மிக்சியில் அரைச்சதுங்கிறதுக்காக எப்படி சிக்கன்லேயும் தண்ணி வரும். நம்ம வந்து லைட்டாக அந்த கறி முங்குற அளவுக்கு சேர்த்துனா போதும். ஒரு கிலோ வச்சு கறி செஞ்சுட்டு ஒன்றரை கிலோங்கிறப்ப கொஞ்சம் பயமாக இருக்குது. பயமாக இருக்குன்னா குக்கர் வெந்துடும் தான் நினைக்கிறேன். ஏங்க வெந்துரும் தானே? சரி ஓகே. போ ஒரு ஒரு கொதி வந்ததும் நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்தணும். அவ்வளோதான். வாசமே வரல, மூக்கெல்லாம் கெட்டு போச்சு, சளி பிடிச்சிச்சு. மூஞ்சி பாரு எப்படி இருக்குன்ட்டு. நீ என்ன சொன்ன பாப்பாவுக்கு முத நாள் காய்ச்சல் வந்தப்ப? ஐயா ஜாலி, ரித்திகா ஸ்கூல் லீவ் போட்டுக்குவா. நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன சொல்ல?
நான் மட்டும் தனியாக ஆட்டோவில் போவேனே.
கடைசியா அக்கா அன்னைக்கு நைட்டே உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டாங்க. ஏன் சோபி? வேக வேகமாக நைட் சொல்லிட்டு இருந்தேன், நாளையிலேருந்து நான் ஸ்கூல் தனியாக போவேன், ஜாலியாக ஆட்டோவில் முன்னாடி உட்காந்துக்கிட்டு போகலான்னு பார்த்தேன். கழுத்து வலிக்குதா? அது அப்படிதான் இருக்கும்.
ஜாலி ஜாலி, ஐயோ இப்போ இப்படி போவேன், இப்போ நான் மட்டும் போவேன். எனக்கு எனக்கு பாதி சரியாயிடுச்சு.
உனக்கு இன்னும் கொஞ்சம் கூட சரியாவலையே. புரு புரு புரு.
இல்லை, ரெண்டு பேருமே நாளைக்கு ஸ்கூல் போகலாம்.
என்னென்னமோ எழுதி போட்டிருப்பாங்க.
சனி ஞாயிறுல என்னென்னமோ எழுதி போட்டிருப்பாங்க.
அம்மா முந்தானத்து.
ஸ்கூல் போகிற அன்னைக்கு உனக்கு ஸ்கூலோட அக்கறை இருக்காது ரித்திகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரே குழம்பு நாட்டுக்கோழி குழம்பு வச்சாச்சு ஃபைனலாக.
வேற எதுவுமே இல்லையா?
நீ முதல்ல இதை தின்னு, இதுவே நம்ம திங்கிற மாதிரி என்னன்னு தெரியல.
ஒரு சிக்கன் சிக்கன் பீஸ் செஞ்சா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சிக்கி சிட்டி என்னது சிக்கன் சிக்கிட்டி பையன், நீ முதல்ல இந்த பையன் சாப்பிடு.
சிக்கன் சிக்கன் பை.
சிக்கிட்டி பையன் ஒரு வாரமாக கஞ்சி சோறு சாப்பிட்ருக்கு செஞ்சுருக்கோம். சரி அழகாக சாப்பிடுவோம் அப்படின்னு இல்லாமல் இந்தம்மா
எனக்கு வேற இங்க டான்ஸ்
சாப்பாட்டோட அளவு பாருங்க, ஆளுக்கு ஒரு கரண்டி துத்துளுண்டு அவ்வளோதான் சாப்பிட முடியுது. அதுக்கு மேலே வந்து யாருக்கும் இறங்க மாட்டேங்குது. ரித்திகா சாப்பிட்டு இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சொல்லுமா,
வாயில டேஸ்ட்டு.
வாயில் ஒரு டேஸ்ட்டு தெரியலையா? சிரப்பு ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கோம்ல, அதனால அப்படிதான் இருக்கும். இது ஒரு மாதிரி தண்ணி குழம்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எங்கள் பாட்டி இப்படி தான் வைக்க சொன்னிச்சுங்க. அவ்வளோதான் நம்மளோட sunday இந்த வாரம் முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் sunday பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த நாட்டுக்கோழி குழம்பு தான். ஏன் அது மாத்திரை குடிச்சனால அப்படிதான் இருக்கும். சரி சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi subscribe பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணப்போ நாங்கள் போய் நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க்ல ஆட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.
ஐயோ,
சாப்பிடு சாப்பிடு.
டாட்டா.